வணக்கம் நண்பர்களே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய அனுபவம் வாய்ந்த, என்னுடைய அனுபவம் மட்டும் இல்லை, என்னுடைய நண்பர்களுடைய அனுபவம் வாய்ந்த ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு தான். சரியா நண்பர்களே? சரி, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என்னுடைய வீடியோக்குள்ள ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எல்லா நண்பர்களுக்கும், எல்லா தோழிகளுக்கும், எல்லா தங்கைகளுக்கும், எல்லா நண்பர்களுக்கும் என்னால் முடிந்த அளவு நான் நான் வந்து அவங்க கொடுக்குற ஒவ்வொரு ஆன்சருக்கும் நான் ரீப்ளை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எல்லாருமே கேட்குறீங்க, ஹோல்சேல் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க எல்லாமே. அதாவது நான் தமிழ்நாடு நான் ரெஃபர் பண்ணுறேன். நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி லாபம் அடைய உங்கள் உங்களால் முடியும் என்றால் கண்டிப்பாக எனக்கு தெரிந்த சில கடைகள் வேணால் நான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை எனக்கு நான் விருப்பம் விருப்பம் என்னால் ஷேர் ஷேர் பண்ண விரும்பவில்லை விரும்பலை அதான் உண்மை. ஏன்னா ஒரு பத்து பேருக்கு ஒரு ஆள் தான், ஒன்று ரெண்டு பேர் தான் லாபம் அடைய முடியுமே தவிர, அதுவும் அந்த ஊரை பொறுத்து தான் லாபம் அடைய முடியுமே தவிர எல்லாராலையும் கண்டிப்பாக முடியாது. ஸோ அதில் மீறி அதுக்கு மீறி என்னால் நான் லாபம் அடையும் நண்பரே, எனக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்த கடை நம்பருக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. ஓகே, நீங்கள் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ரெஃபர் பண்ணுறேன். பட் உங்களால் நீங்கள் வந்து அந்த இந்த தொழில் நீங்கள் சாதிக்க முடியும் என்றால் நான் நான் கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் ஒரு ஒரு இதுவுமே இல்லை. நான் கண்டிப்பாக நான் தரேன், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் என்னை பொறுத்தளவு நீங்கள் இங்கே சேல்ஸ் பண்ணதை விட வட மாநிலங்களில் சேல்ஸ் பண்ணுறது நல்லது. பட் அதுக்கு உண்டான சப்போர்ட்டிவ் வந்து நான் வந்து இப்போ ஒரு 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 முடிவில் வந்து நான் இறங்கிட்டுருக்குறோம். நானும் எனது நண்பர்கள் சில தோழிகள்லாம் சேர்ந்து ஒரு முடிவில் இருக்கிறோம். சரிங்களா? கண்டிப்பாக அதை பற்றி, அதாவது நாங்களே உங்களுக்கு அதை நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படிங்கிறத. நான் அந்த உங்களுக்கு நம்ம எதிர்பார்த்த ரேட்டுக்கு கிடைக்கும் வகையில் நான் ஒவ்வொரு நண்பர்களுக்கும் நான் உதவி செய்யறதுக்காக நாங்கள் வந்து சில எங்கள் நன் நானும் என்னுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அது முழு மனதாக வெற்றி அடைந்தால் கண்டிப்பாக மனச்சாட்சிப்படி நான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நாங்களே பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நாங்கள் வந்து அவங்க கொடுக்குற என்ன ரேட்டோ நான் அது நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அதை பற்றி நான் தெல்ல தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எங்கூட நீங்கள் வந்து அதில் எங்கள் கூட கலந்துக்கிறலாம், அதில் வந்து தப்பே கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த எந்த ஒரு இதுக்கு எதுக்குமே வந்து ஒரு ஏமாற்றமோ எந்த எதுவுமே நீங்கள் நினைக்க வேண்டாம் நினைக்க வேண்டாம். தாராளமாக நீங்கள் வந்து கலந்து கொண்டு நம்ம வந்து நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய ஒவ்வொரு வீடியோக்கு, அதாவது சில வீடியோஸ்க்கெலாம் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. சில அது அவங்க கமெண்ட்ஸ் கொடுக்குறதுல வந்து நான் அந்த ஈரோட்டில் ஒரு தொழில் தொடங்குற முதலாளின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவரும் ஒரு ஹோல்சேலில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, நான் வாங்கின ரெண்டு மூணு கடைகள்லேருந்து எனக்கே ஒரு கால் வந்துச்சு. கால் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க, எதுக்கு இந்த எங்கள் கடை இப்போ எதுக்கு நீங்கள் ஈரோடு ஹோல்சேல் பற்றி இப்படியெல்லாம் இது பண்ணுறீங்க, உடனே நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள், தயவுசெய்து நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பண்ணாதீங்க, எங்களுக்கு இப்படி இப்படின்னு சில சில ஃபோனில் வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. அவங்க மிரட்டலாம் இல்லை, அதை சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணது நல்லா இல்லை, நாங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம் உங்களுக்கு தெரியுமா? ம் நாங்கள் வட மாநிலம் டெல்லி, கொல்கத்தா அவ்வளோ தூரம் அல அலைஞ்சு திரிஞ்சு தான் நாங்கள் வந்து இறக்குமதி செஞ்சு நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். எங்களுக்கு இதெல்லாம் கட்டுப்படி ஆக இப்படி நீங்கள் சொல்கிற அளவுக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ண எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது அப்போ அப்படின்னு சொல்கிறாரு. நான் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். சரி நண்பரே, நீங்கள் வந்து ஒரு ஹோல்சேலாக பண்ணுறீங்க, ரைட், ஓகே, நீங்கள் வாங்கி பண்ணுறீங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். இதுதான் என்னுடைய ஒரு ஒரு ஆசைன்னு தான் சொல்லுவேன். இல்லை, நீங்கள் ஹோல்சேல் பண்ணுறீங்க, நீங்கள் லாபம் ஈட்டுறீங்க, சரியா? நீங்களும் நல்லா இருங்க. என்னை போன்ற ஒரு ஏழை, என்னை போன்ற ஒரு நடுத்தர மக்கள்னு வச்சுக்கோங்களேன், என்னை போன்ற ஒரு ஏழை நடுத்தர மக்கள் நாங்களும் உங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்து ஒரு பயன் அடையணும், சரியா? அதுக்கு நீங்கள் வழி காட்டுங்க. மொத்தத்தை மொத்தமாகவே நீங்களே முழு லாபத்தையும் அடைஞ்சிட்டு அப்போ நாங்கள்லாம் எங்கே, நான் சும்மா ஏதோ அவங்க ஒரு காட்டு காட்டு வேலை பார்த்து வீட்டு வேலை செஞ்சு ஏதோ அஞ்சு பத்து வாங்கி அதை சேர்த்து வச்சு ஒரு தொழில் தொடங்கணும்னு உங்களை நம்பி வராங்கன்னா அதை நீங்கள் வாங்கி வச்சுட்டு எங்களுக்கு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. அந்த உண்மையை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் தவிர நான் உங்க வந்து உங்கள் தொழிலை கெடுக்கணும்னு நான் வந்து ஒரு வீடியோ நான் பதிவிட பதிவிடலை. அதுதான் உண்மை நண்பர்களே. நீங்கள் ஹோல்சேல் பண்ணுறீங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க, ஏதோ டெல்லியோ மும்பையோ ஒரு ஹிட்ஸ்வேரோ இல்லை ஒரு சாரியோ, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க, அதை நீங்கள் எங்கிட்ட ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுங்க போதும். அதை நாங்கள் வந்து ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து நாங்கள் இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். சரி, நீங்கள் ஒரு ஒரு ஐம்பது சதவீதம், நாங்கள் ஒரு ஐம்பது சதவீதம். ஏன்னா உண்மையை சொல்லப்போனால் நாங்கள் தான் அதிகம் வச்சு விற்கணும். ஏன்னா நீங்கள் ஹோல்சேலில் என்கிட்ட மொத்தமாக தள்ளி விட்டுறீங்க, அதை கொண்டு போய் நாங்கள் தான் அதிகமாக விற்கணுமே தவிர நீங்கள் அதிகமாக என்கிட்ட கொடுக்கக்கூடாது. அது முதல்ல உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஹோல்சேலில் ஒரு சேரீ எடுத்தால் அந்த செட்டு ஃபுல்லாகவே எடுக்கணும். ஒரு சேரீயில் அந்த பத்து சேரீ இருந்தால் அந்த பத்தையும் எடுக்கணும். ஒரு கிட்ஸ் வேரில் ஒரு கிட்ஸ் வேர் போய் நம்ம அந்த ஆறு செட்டு இருக்கும், ஆறு செட்டு நாங்கள் அப்படி எடுக்கணும். ம் அப்படிங்களா? நீங்கள் வந்து ஏன்னா நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு என்கிட்ட இரநூறுவாய்க்கு கொடுக்குறீங்க, நான் அதை கொண்டு போய் எவ்வளோ விற்கணும்னு நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படியே நீங்களே சொல்லுங்கள். இதை நான் ஒரு ஒரு கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ம் அதைத்தான் நான் சொல்கிறேன். சரி, நீங்களும் வாழணும், நாங்களும் வாழணும், இதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு என்கிட்ட இரநூறுவாய்க்கு கொடுக்குறீங்க, நான் அதை போய் இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து இந்த துணிக்கு இரநூத்தம்பது ரூபாயா அப்படின்னு எங்களை கேள்வி கேட்குறாங்க. கடைகள் அது முந்நூறுரூவா இருந்துட்டு போட்டோம். நம்முடைய தாரக மந்திரமே கடை, பெரிய பெரிய கடைகளோட சென்னை சில்க்ஸுக்கு போத்தீஸ் அவங்களோட அதே குவாலிட்டிக்கு அதே இதுக்கு நம்ம கம்மியாக கொடுக்கறது தான் என்னுடைய இது, என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய குறிக்கோள் அதுதான். சென்னை சில்க்ஸ்னாலும் போத்தீஸ்னாலும் சரி, ஆர்எம்கேனாலும் எல்லா கடைகளோட அவங்க என்ன துணி அந்த அவங்க இப்போ சேரீ அவன் ஆயிரரூவானா நம்ம வந்து எழுநூறு கூட அதே கிளாத்தும் அதே மெட்டீரியல்ஸும் அதே குவாலிட்டியோட நம்ம எழுநூறுவா அறநூறு எழுநூறு மேக்ஸிமம் எழுநூறு வரைக்கும் கொடுக்கறது தான் என்னோடய குறிக்கோள்.
சரிங்களா? அது அந்த நினச்சி வச்சு தான், அதை மனசில் வச்சு தான் நான் ஒவ்வொரு வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் கொடுக்குற விலையை வந்து யாருமே ஏற்றுக்க முடியல. ஏன்னா அது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு டயத்தில் வந்துட்டு ஏமாந்துடுறோம். எல்லாமே ஏமாறக்கூடாது அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு விழிப்புணர்வான ஒவ்வொரு வீடியோவை நான் போட்டிருக்கேன். ஈரோட்டில் மொத்த விலை செய்யும் முதலாளிக்கு நான் ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன். அதான் உண்மை. இல்லை நீங்கள் அதான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் லாபம் பாருங்கள், அதில் நானும் கொஞ்சம் லாபம் பார்க்குறோம். அதை விட்டுட்டு நீங்களே மொத்தமாக அடிச்சுட்டு போனால் எப்படி நாங்கள்லாம் எப்படி சேல்ஸ் பண்ணுறது? நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு ஏன்டா இரநூறுவா கொடுக்கிங்க? அதை போய் நான் போய் முந்நூறுரூவா கொடுக்கல. அவங்க வந்து மூ என்ன சொல்கிறது, அதை மறுபடியும் வியாபாரம் பண்ணுற வியாபாரம் பண்ணுங்கிற ஒரு இதே இல்லாமல் போச்சு எங்களுக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஈரோட்லேயோ இல்லை மதுரையிலையோ மொத்த விலைக்கு வாங்கி அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து ஏமாந்துக்கிட்டு இருக்கிறோம். தான் உண்மை நண்பர்களே, சரிங்களா? அதை விட்டு நீங்கள் கம்மியாகவே கொஞ்சம் பண்ணுங்கள். அப்புறம் சொல்கிறீங்க, அடுத்து என்ன சொல்கிறீங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு வரீங்க, என்ன சொல்கிறீங்க, அது என்னது டேமேஜ், எங்களுக்கு எவ்வளோ டேமேஜ் வரும்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறீங்க. ரைட், ஓகே, டேமேஜ்னு சொல்கிறீங்க. இப்போ அதே டேமேஜ் தானே எங்கிட்ட நீங்கள் கொடுக்குறீங்க. அதான் உண்மை. நீங்கள் ஒரு கிட்ஸ் வேறு ஆறு செட் இருக்குது உள்ளே, அது எது டேமேஜ் எது நல்லது எது கெட்ட எங்களுக்கே தெரியாது. இந்த பீஸ் ஒரு செ ஒரு ஒரு செட், அந்த ஆறு செட்டில் ஒரு செட்டு எடுத்து எங்கிட்ட காமிக்கிறீங்க. ஓகே, இது நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா நான் அதை அந்த ஆறு செட்டு எடுத்துக்கிறோம். ஆனால் வீட்டில் போய் பிரித்து பார்த்தா தான் தெரியும் ஏதாவது ஒரு டேமேஜ் இருக்குது, இல்லை ரெண்டு டேமேஜ் இருக்குது. அந்த டேமேஜ் தான் நானும் வாங்கிட்டு போகிறோம். ம் என்னமோ நீங்கள் தான் அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு டெல்லியிலேருந்து என்னமோ டேமேஜோடு கொண்டு வரோமான்னு நீங்கள் சொல்கிறீங்க நண்பரே. எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள், சொல்லுங்கள் நண்பர்களே. எந்த விதத்தில் நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? டேமேஜ் பீஸ் எவ்வளோ வருதுன்னு சொல்கிறீங்க. அதே டேமேஜ் தான் எங்களுக்கு அதே ரேட்டுக்குள்ள அதோட டபுள் மடங்காக எங்கிட்ட கொடுத்து விட்டுறீங்க. நாங்கள் அங்கே போய் இது செக் பண்ணையில் தான் டேமேஜ் சொல்கிறது தெரியுது. அந்த டேமேஜ் வந்து நம்ம மாற்று வர்றதுக்கு அதுக்கே செலவு சரியாக போகுது. அந்த ஒரு ஒரு பத்து டேமேஜ்னு அதை கொண்டு வந்து மாற்றுறதுக்கு எங்களுக்கு சரியாக போகுது. அது ஒவ்வொருத்தர் கடையில் மாற்றுறாங்க, நீ இங்கேயே பார்த்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எப்படி ஒரு தீபாவளி டயத்தில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம்னா அத்தனை கோடி கூட்டத்தில் வந்து நாங்கள் எப்படி செக் பண்ணி வாங்க முடியும்? டக்கு டக்குன்னு விரட்டி அடிக்கிறீங்களே, எடுங்க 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 எடுங்கன்னு மிரட்டிட்டுல அப்படி விரட்டுறீங்களே, ஒரு நிமிஷம் கூட நிற்க விடாமல் அவ்வளோ கூட்டத்துக்குள்ளே பண்ண சொல்கிறீங்களே. அப்புறம் எப்படி நாங்கள் செலக்ட் பண்ணி எடுக்க முடியும் சொல்லுங்கள் நீங்களே? டேமேஜ்னு சொல்கிறீங்க. அப்புறம் இன்னொரு சொல்றீங்க, அங்கேருந்து இறக்குமதி செஞ்சோன்னா எவ்வளோ டிரான்ஸ்போர்ட், அதாவது போக்குவரத்து செலவு எவ்வளோன்னு தெரியுமா நீங்கள் சொல்கிறீங்க. ஏங்க ஐம்பது கிலோவானாலும் சரி நூறு கிலோ ஆனாலும் சரி ஒரு பேல் ஒரு பேல் கணக்குங்கள அவங்க கண்டிப்பாக ஐநூறுரூவா தான் சார்ஜ் போடுறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும், நானும் விசாரிச்சுட்டேன். நீங்கள் மும்பைனாலும் சரி சூரத்னாலும் சரி அவங்க ஒரு பேலுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் செலவு வந்து ஐநூறு தான். சரி, அதில் நீங்கள் நூறு கிலோ திணிச்சு நூறு கிலோ திணிச்சாலும் சரி பத்து கிலோ திணிச்சாலும் சரி அவன் ஐநூறுரூவா கொடுக்க ஐநூறுரூவா டிரான்ஸ்போர்ட் செலவு வாங்குறான். இதே நீங்கள் ஒரு பத்து பேர் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஐயாயிரம் தான் செலவாகுது, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் ஆகுது. இதில் இது ஒரு செலவுன்ட்டு நீங்கள் எப்படி சொல்லலாம்? ஏன் நீங்கள் கார் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சாரி லாரியில் எடுத்து போட்டு வாங்கிட்டு வரீங்கல்ல, நீங்களே ஒரு பத்து முதலாளி சேர்ந்து எடுத்துகிட்டு வரீங்கல்ல, அப்படின்னு நீங்களே ஷேர் பண்ணால் அதெல்லாம் கம்மியாக தானே ஆகுது. இது எப்படி நீங்கள் டிரான்ஸ்போர்ட் செலவுன்னு உள்ளே சேர்க்குறீங்க, டேமேஜ்னு உள்ளே சேர்க்குறீங்க?
சரி, எவ்வளோதான் இருந்தாலும் நீங்கள் போடுற ரேட்டு வந்து ஒரு மனசாட்சிப்படி இருக்குதா? ம் சொல்லுங்கள், ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள். நீங்களே நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு என்கிட்ட இரநூறுவாய்க்கு கொடுத்தா நாங்கள் எப்படி போய் நான் அது அதாவது நூறுரூவா கிளாத்து பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டியும் அவ்வளோ இது இல்லை, ஒரு தரமும் எதுவுமே இல்லை. நீங்கள் ஏதோ அது நூறுரூவாய்க்கு வாங்கலை, அது ஏதோ அறுபது ரூபாயோ எழுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு எங்கிட்ட வந்து நீங்கள் இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஆனால் இது போய் நான் ஒரு ஐம்பது ரூபா வச்சு விற்றாலும் இதான் இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்ட்டு எங்கிட்டயே வந்து என்ன சொல்கிறது, அது விற்காத அளவுக்கு நம்மளோட புண்படியாக பேசுகிறாங்க. இதெல்லாம் ரேட்டு ஜாஸ்தி, நீங்கள் கடையிலே போய் பாருங்கள், நூற்றம்பது ரூபா தான் நூறுரூவா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி வந்து நான் உங்கள்கிட்ட வந்து மொத்த விலைக்கு வாங்கி நாங்கள் எப்படி லாபத்தை ஈட்ட முடியும்? ம் ஒரு மனச்சாட்சிப்படி இருந்தால் நீங்களே சொல்லுங்கள். அதான் நண்பர்களே, என்ன என்ன இல்லை அப்படி இல்லை, என்னால் எப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஹோல்சேல் இல்லாமல் ரீட்டைல் பண்ணுங்கள். நீங்கள் ரீட்டைலுக்கு நீங்கள் இரநூறுவா தாராளமாக கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். உண்மையில நீங்கள் ரீட்டைல் கொடுங்க, வாங்கல நான் இரநூறுவா தாராளமாக கொடுங்க. ஏன்னா நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு போய் நம்ம விற்கையில கண்டிப்பாக அது வந்து விற்றுரும். நாங்கள் கூட ஐம்பது ரூபா வச்சு விற்றா கூட நாலு ட்ரெஸ்ஸு நாங்கள் செலக்ட் பண்ணி நாங்கள் எடுத்துக்கிறோம். அது பண்ண மாட்டீங்கல்ல, கண்டிப்பாக நீங்களாம் பண்ண பண்ண மாட்டீங்க. எடுத்தால் ஹோல்சேல் ஆறு செட் இருக்கா, ஒரு செட்டு தான் ஆறு செட்டு அப்படி எடுத்துடணும். அது டேமேஜாக இருந்தாலும் எது இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்க. ஆனால் அந்த ரேட்டு மட்டும் இரநூறு முந்நூறு நீங்கள் போட்டு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு இரநூறு முந்நூறு இரநூத்தம்பது அப்படின்னு போட்டால் எப்படி நாங்கள்லாம் எது இப்போ உங்களை நம்பி நாங்கள் எப்படி தொ தொழில் தொடங்குறது? அதாவது ஈரோட்லேயும் சரி மதுரையும் சரி அங்கே ஏமாறுறது யாருன்னா இப்படி வீட்டிலேருந்து தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற மக்கள் தான் வந்து உங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் ஏமாறுறாங்க. அதுதான் உண்மை. தயவுசெய்து மக்களை விழிப்புணர்வோடு இருங்க, ரொம்ப அவசரப்படாதீங்க. அதான் நான் ஏற்கனவே பல வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அது ஒவ்வொரு வீடியோவாக பாருங்கள். கொஞ்சம் அதாவது டைம் கிடைக்கிற நேரம் பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள். எவ்வளவோ வீடியோ பார்க்குறீங்க, சும்மா இது கவர்ச்சியாக போட்ட வீடியோ பார்க்குறீங்க, சும்மா ஒரு சமையல் வீடியோ என்னமோ சமையல் என்னமோ நீங்கள் அந்த சம சமையல் வீடியோ பார்த்து மட்டும் வாய் ருசியாக ஆக்கி போடுற மாதிரி தான். ஏதோ நமக்கு தெரிஞ்சது கூழும் அந்த கஞ்சியும் தான். இதுக்கு மேலே நம்ம என்னத்தை சாப்பிட போகிறோம் சொல்லுங்கள். அவர் வீடியோ பார்க்கறதுக்கு ஒரு ஒரு கல்வி சம்மந்தமான வீடியோ பாருங்கள், ஒரு ஒரு மன மன நிம்மதிக்கு ஒரு வடிவேலு ஜோக் அந்த மாதிரி வீடியோ பாருங்கள். அதெல்லாம் சும்மா ஒரு சரி சும்மா இருக்கோமே ஒரு தொழில் தொடங்கி ஏதோ ஆலோசனை இந்த மாதிரி வீடியோ இந்த மாதிரி என்ன மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் வருது, அதையும் பாருங்கள். ஸோ அதனால் மக்களை நீங்களும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும்னு தான் என்னுடைய ஒரு நோக்கமே தவிர மற்றபடி இதில் எதுவுமே இதெல்லாம் பண்ண போகிறதில்ல. நீங்கள் குறைஞ்ச விலைக்கெல்லாம் எல்லாமே கேட்குறீங்க, எல்லாமே நீங்கள் கமெண்ட் நம்பர் கொடுங்க. ஏன்னா நம்பர் கொடுத்தேன்னா உங்களுக்கே தெரியும், நான் இதில் பதிவு பதிவு செஞ்சால் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நான் அதெல்லாம் பதிவிட விரும்பலை. உங்களுக்கு நான் க என் என்னுடன் பேச விருப்பம் இருந்தால் என்னுடைய email I D sir email I D வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். எதுனாலுமே எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஃப்ரீ டைமில் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், சரிங்களா? அதனால் நீங்கள் குறைந்த செலவில் நீங்கள் வியாபாரம் பண்ண நினச்சா நான் ஒரு ஆலோசனையில் நாங்கள் ஒரு நானும் நண்பர்களும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரு ஆலோசனை ஈடுபட்டு வரோம். அது முறையாக வெற்றி அடைந்தால் கண்டிப்பாக நான் உங்க கூட ஒரு வீடியோவை நான் சொல்கிறேன். அப்போ வந்து நீங்கள் வந்து என் கூட சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு இறக்குமதி செய்கிற அளவுக்கு, உங்கள் வீடு தேடி இறக்குமதி செய்கிற அளவுக்கு நாங்கள் ஒரு ஐடியா வச்சுருக்குறோம். பார்ப்போம், கண்டிப்பாக அது வெற்றி அடையும்னு நான் வேண்டிக்கிறேன்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்கள். நன்றி நண்பர்களே, thank you.